தில்லை வாழந்தன தமடியார்க்கும் அடியேன். தில்லை வாழந்தன தமடியார்க்கும் அடியேன். திருநீல கண்டத்து குயவனார் கடியேன். இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன். இளையான்குடி மாறனடியார்க்கும் அடியேன். வெல்லுமா மிக வல்லமை பொருளுக்கடியேன். விரிபொழில் கொன்றையார் விரண்மிண்ட கடியேன். அல்லிமென் முள்ளைய தரம நீதிக்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. இலை மலிந்த வேல் நம்பி எறிபத்த கடியேன். ஏனாதிநாதந்த நடியார்க்கும் அடியேன். கலை மலிந்த சீர் நம்பி கண்ணப்ப கடியேன். கடவூரில் கலையந்த நடியார்க்கும் அடியேன். மலை மலிந்த தோள் வள்ளல் மானக்கஞ்சாறன் எஞ்சாத வாய்க்காய நடியார்க்கும் அடியேன். அலை மலிந்த புனல் மங்கையானாய கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. உண்மையாருலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன். முருகனுக்கும் ருத்திர பசுபதிக்கும் அடியேன். செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன். திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன். தீமையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதை தாழ்மழுவினால் எரிந்த அம்மையாரடி சண்டி பெருமானுக்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையந்த நடியார்க்கும் அடியேன். பெருநம்பி குலச்சிறைத நடியார்க்கும் அடியேன். பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன். ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன். ஒலி புனல் சுசாத்தமங்கை நீலநக்கத்தடியேன். அரு நம்பி நமி நந்தி அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காடே. அம்பராவரி வண்டு மனநார மலரும் மதுமலத கொன்றையான் அடியரார் பேணா எம்பிரான் சம்பந்த நடியார்க்கும் அடியேன். ஏயர்கோன் கலிகாம நடியார்க்கும் அடியேன். நம்பிரான் திருமூல நடியார்க்கும் அடியேன். நாட்டமிகு தண்டிக்கும் மூத்தர்க்கும் அடியேன். அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காடே. வார்கொண்ட வனமுலையாளுமை பங்க கழலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன். சீர்கொண்ட புகழ் வள்ளல் சிறப்புளிக்கும் அடியேன். செங்காட்டங்குடி மேய சிறு தொண்டர்க்கடியேன். வார்கொண்ட கொடை கழறிச் சரிவார்க்கும் அடியேன். கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன். ஆர்கொண்ட வேல் கூற்றம் கடந்தை கொனடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காடே. பொய்யடிமையில்லாத புலவர்க்கும் அடியேன். முழு கருவு துஞ்சிய புகழ் சோழர்க்கடியேன். மெய்யடிய நரசிங்க முனையரைய கடியேன். திருதிரை சுடநாதய விபத்த கடியேன். கை தடிந்தவர் சிலையன் கலி கம்பன் கலியன் கழசத்தி வருஞ்சய கொனடியார்க்கும் அடியேன். மெய்யடிகள் காடவர் கொனடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காடே. கரை கண்டன் கழலடியே காப்பு கொண்டிருந்த கணம் புல்ல நம்பிக்கும் காரிக்கும் அடியேன். இறை கொண்ட சிந்தையானில் வேலி வென்ற நின்ற சீதடுமாற நடியார்க்கும் அடியேன். உரை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் ஜோதி தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன். அரை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கடியேன்.
ஆரூரில் அம்மானு காடே. கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் ஆடவர்க்கும் கழச்சிங்கனடியார்க்கும் அடியேன். மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்கழிக்கும் தஞ்சை மன்னவனம் சிறு துணைதனடியார்க்கும் அடியேன். குடை சூழ்ந்த புலியதன் மேலறவாட ஆடி பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன். அட சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காடே. பத்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன். பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன். முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன். முழு நீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன். அப்பாலும் அடி சார்ந்த அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காடே. மன்னிய திருமறை நாவல் என்ற ஊர் பூசல் வரிவளையமானிக்கும் நேசனுக்கும் அடியேன். தென்னவனாயுலகாண்ட செங்கணார்க்கடியேன். திருநீல கண்டத்து பாணனார்க்கடியேன். என்னவனமரனடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் அன்னவனமாரூரன் அடிமை கேட்டுவப்பார். ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. ஆரூரில் அம்மானு கண்பராவாரே.
பாரத தேசத்தின் சிறப்பு என்ன அப்படின்னா, வேறு எந்த நாட்டிலையும் இல்லாத ஒரு சிறப்பு. இத்தனை ஆயிரம் கோயில்கள் நம்ம பாரத தேசத்தில் மட்டும்தான் இருக்குது. அதுலேயும் நம்ம தமிழ்நாட்டில் தான் அதிகமான கோவில்கள் உண்டு. ஏதோ 44,000 கோவில்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதையெல்லாம் தூய்மை பணி பண்ணுறதுக்கு உழவாரத் திருப்பணிகள் இன்று பல உண்டு. அதில் இன்று திருநாவுக்கரசு வளர் உழவாரத் திருப்பணி அன்பர்கள் பொன்னேரியில் ஸ்ரீ ஜோதீஸ்வரி சமேத அருள்மிகு ஜோதீஸ்வரர் திருக்கோயிலில் இந்த சின்ன குழந்தைங்க கூட பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப விசேஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்து, இந்த குழந்தைங்களை அழைச்சிட்டு வந்து அப்பா அம்மாக்களுக்கு நாம் கண்டிப்பாக நமஸ்காரங்கள், நன்றிகள், கோடிகள் சொல்லணும்.
இந்த மாதிரியான உழவார திருப்பணிகளை தயவு செய்து ஜாயின் பண்ணி சேர்ந்துக்கிட்டு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலும் ஏதாவது ஒரு உழவார திருப்பணி அன்பர்களோடு சேர்ந்து நமது கோயில்களை நாம் தூய்மை பணி பண்ணணும். ஏதோ ஒரு வகையில் நாம் இந்த உழவார திருப்பணிக்கு உதவிகள் பண்ணலாம், கண்டிப்பாக பண்ண வேண்டும். இதை பார்க்கும் அடியார்கள் கண்டிப்பாக நாமும் நமது ஊரில் இருக்கிற கோவில்களுக்கு ஏதாவது வகையில் உதவிட வேண்டும், திருப்பணிகள் செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு சிந்தனை வர வேண்டும். நாட்டில் பல உழவார திருப்பணி அன்பர்கள் குழுக்கள் உண்டு. அதில் ஏதாவது ஒன்றோட சேர்ந்துக்கிட்டு நாம் உழவார திருப்பணி மாதத்தில் ஒன்றும் பண்ணலாம். இல்லை முடிந்ததென்றால் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே நாம் உழவார திருப்பணி பண்ணலாம், பொருளுதவியாக பண்ணலாம், இல்லையேல் உடல் உழைப்பால் நம் உழவாரப்பணி பண்ணலாம். இவ்வாறு அடுத்த தலைமுறைக்கு நாம் உழவாரத் திருப்பணியை கொண்டு செல்வது மட்டுமல்லாமல் இந்த கோவில்களையும் நாம் அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்வது நமது மிக முக்கியமான கடமையாகும். எவ்வாறான ஒரு சிறப்பான பணி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது இந்த காட்சியில் தெரியுது. பணிக்கு முன்னும் பணிக்கு பின்னும் எப்படியெல்லாம் இந்த காட்சி இருக்குது அப்படின்றதுலேருந்து திருநாவுக்கரசு வளர் உழவாரத் திருப்பணி அன்பர்களின் சிறப்பான திருத்தொண்டு என்று. நன்றி.